நடு ரோட்ல ஒரு ஆம்பளை கை நீட்டி அடிச்சு என் மானம் மரியாதையெல்லாம் காத்துல பறக்க விட்டு வந்திருக்கிய. கொஞ்சமாவது யோசிச்சு பாரு சீதா, நீ செஞ்சது உனக்கே நியாயமாப்படுதா?
என்ன இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கு இவ்வளவு தைரியம் கூடாதுமா.
மா சீதா, உனக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு இந்த கட்டத்தொட்டி கனக சபைக்கு வந்த சமையல் கான்ட்ராக்டை எங்களை பண்ண சொல்லி ஒருத்தன் வந்து கேட்டான். நான் கூட முரட்டுத்தனமா வேண்டாம்னு சொல்லி அப்பாவை தூண்டி விட்டேன். அப்போ நீதானமா என்ன அஞ்சாம் கிளாஸ்ன்னு சொல்லி அப்பாவுக்கு ஒரு திருக்குறளை ஞாபகப்படுத்தினேன். ஆஹ், இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நானும் நன்னயம் செய்து விடல். இந்த குறளை வள்ளுவர் என்ன மாதிரி அஞ்சாம் கிளாஸுக்கு மட்டுமா எழுதினார்? இந்த மாதிரி பிளஸ் டூக்கும் தான் எழுதியிருக்கார். நான் ஞாபகம் வச்சுட்டு இருக்கேன், நீ மறந்துட்டியே. இது உன் ஆத்திரம் எனக்கு புரியுது. இருந்தாலும் ஆத்துல பெரியவா இருக்கா, கேட்க வேண்டிய நியாயத்தை அவ முறையா கேட்டிருப்பா இல்லையா?
நாலு பேருக்கு முன்னால அவனை போட்டு அடிச்சிருக்கிய, ஆத்திரத்துல திரும்ப அவன் ஏதாவது பண்ணியிருந்தான்னா உன் நிலைமை என்னமா ஆயிருக்கும்?
அந்த அயோக்கிய ராஸ்கல் நடு ரோட்ல மானபங்கப்படுத்த கூட தயங்க மாட்டான். நாளைக்கே இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சா எவனும் உன்னை கல்யாணம் கட்டிக்க வரமாட்டான் தெரியுமா?
நிறுத்துங்க அண்ணி. அக்கா அவனை அடிச்சது நியாயம். அதை புரிஞ்சுக்காம ஆள் ஆளுக்கு அவங்கள போட்டு திட்டிட்டு இருக்கீங்களே. வரதட்சணை வாங்குறவன் ஆம்பளைன்னு சொல்லிக்கிறதுக்கு தகுதி இல்லாதவன். அந்த ரிஷி மனுஷனே இல்ல.
அவன் மிருகமாவே இருந்துட்டு போட்டுமா, இவளுக்கு எதுக்கு வம்புன்னு தான் கேக்குறேன்.
சீதாக்கா மாதிரி நாலு பேர் தைரியமா இருந்தா தான் இந்த சமுதாயத்துல பெண்ணுக்கு மரியாதையே கிடைக்கும். ரிஷி மாதிரி ஒரு சில அயோக்கியங்க திருந்தணும்னா நடு ரோட்ல இந்த மாதிரி நாலு பேர் போட்டு அடிக்கணும். அப்பதான் அவங்களுக்கெல்லாம் புத்தி வரும். சீதாக்காவது அவனை அடிச்சுட்டு தான் வந்தாங்க. நானா இருந்தா அதே இடத்துல கழுத்து நடிச்சு கொன்னே போட்டிருப்பேன். அக்கா, நீ எந்த தப்பு செய்யல. அவனை அடிச்சதுக்காக நீயும் வருத்தப்படணும். நீ தைரியமா இருக்கா?
என்ன சார் இப்போ எப்படி உடம்பு?
பரவாயில்ல இன்ஸ்பெக்டர், அட்மிட் ஆனப்போ இருந்த கண்டிஷனுக்கு இப்போ எவ்வளோ பெட்டர். உட்காருங்க.
Thank you. ஏன் சார் உங்களை யாரோ ஒரு பொண்ணு அடிச்சு சொல்றாங்களே, யார் சார் அது? ஒரு முரட்டாம்பளை தாக்குனா உடம்புல எந்த அளவுக்கு காயம் ஏற்படுமோ அதோட அதிகமா உங்க உடம்புல அடிபட்டிருக்கு. அது சாதாரண பொண்ணா இருக்க முடியாது போல சார். யாருன்னு சொல்லுங்க, பத்து நிமிஷம் இந்த பொண்ணு ஸ்டேஷன் கொண்டு வந்துரும்.
நல்லா யோசிச்சு சொல்லுங்க சார். செவன்டி ஃபோர் கேஸ்ல புக் பண்ணிட்டு அதை அட்டம் டு மர்டர்னு மாத்திடுவோம். யாரும் சொல்லுங்க.
என்ன ஒரு பொண்ணு அடிச்சதுன்னு உங்ககிட்ட யார் சொன்னது? என்னை யாருமே அடிக்கல, நானா தவறி கீழே விழுந்துட்டேன்.
ஏன் சார் என்கிட்ட இப்படி சொல்லலாமா? நீங்க அடிபட்டு கீழே வந்தோடனே நான் தான் கொண்டு வந்து சேர்த்தேன். அதுக்கப்புறம் அந்த ஏரியாவுக்கு போய் எல்லாத்தையும் விசாரிச்சு தான் வந்திருக்கேன். நீங்க எங்களுக்கு கோஆபரேட் பண்ணதான் உங்களை அடிச்சவங்க மேல எங்களால் ஆக்ஷன் எடுக்க முடியும்.
ஆக்சுவலா என்ன பிரச்சனை சார்? பண பிரச்சனையா இல்லை வேற ஏதாவது? இன்ஸ்பெக்டர், இது என்னோட குடும்ப பிரச்சனை. இது உங்களுக்கெல்லாம் தெரிய வேண்டாம்னு பார்த்தேன். வீட்டு பிரச்சனை ரோட்டுக்கு வந்துச்சு. எனிவே, இதை இதோட விட்டுருங்க ப்ளீஸ்.
ஓஹோ, புருஷன் பண்றது தகராறா? ஓகே சார், எந்த பிரச்சனையா இருந்தாலும் ரோட்டுக்குன்னு வந்துட்டா நாங்க ஆக்ஷன் தான் தீரணும். இருந்தாலும் பரவாயில்ல, திரும்ப இந்த மாதிரி நடக்காம பார்த்தேங்க. Thank you.
என்னம்மா சீதா, உன் மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டி தீர்த்துட்ட. இப்போ உன் மனசு லேசா இருக்குமே, பாரம் குறைஞ்சிருக்குமேம்மா. உன் மனசுல இருக்கிற கஷ்டத்தை இப்ப நீ கொட்டி தீர்த்துட்ட. சந்தோஷத்தை மற்றவங்களோட பகிர்ந்துக்கிட்டா அது ரெண்டு மடங்காகும். கஷ்டத்தை மற்றவங்களோட பகிர்ந்துக்கிட்டா அது பாதியா போயிடும். உன் மனசுல இருந்த ஆத்திரம், கோபம், நீ என்ன பண்ண முடியும்? அப்போ அந்த ஆத்திரத்தால அவனை அடிச்சிட்ட. இப்போ சோடா பாட்டில் பார்த்துருக்கல, அதுல கேஸ் அழுத்தமா இருக்கிற வரைக்கும் அது எவ்வளவு கஷ்டப்படுது. அந்த மூடியை திறந்து விட்டுட்டா எல்லாம் ரிலீஸ் ஆயிடுது. அதே மாதிரி மனசு பொங்குதுமா. அதனால நீ பண்ண இந்த காரியம் ஒன்றும் தப்பு இல்லம்மா.
நான் செஞ்சது சரியா தப்பான்னு எனக்கு தெரியலங்கய்யா.
சரி சீதா, நீ என்ன கேட்கிற சரியா தப்பான்னு? நான் இப்போ ஒன்ன கேட்கிறேன், நீ செஞ்ச காரியம் சரியா தப்பா, உனக்கு என்ன தோணுது?
என் மனசுக்கு சரின்னு தான் படுது.
அப்போ அது கண்டிப்பா சரிதான். உன் மனசாட்சிக்கு சரின்னு பட்டா கண்டிப்பா அது சரிதாம்மா.
நீங்க சரின்னு சொல்லிட்டீங்க. ஆனா எங்க வீட்டுல யாரும் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
மத்தவங்க நம்மளை புரிஞ்சுக்கணும்னு எதிர்பார்க்கறது அவ்வளவு சரியில்லைம்மா. நம்ம மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்ய வேண்டியதுதான். நம்ம செய்யறதை எல்லாரும் ஒத்துக்கணும் அப்படிலாம் எதிர்பார்த்தா அது நடக்காதுமா. பட்டினத்தார் ஒரு சன்னியாசி அறுவடையான வயல்ல படுத்திருக்கிறாருமா. அறுவடையான வயல் எப்படி உடம்ப குத்தும், அவருக்கு உடம்ப பற்றிய பிரஜையே இல்லாம படுத்திருக்கிறார். அந்த வழியா ரெண்டு பெண்கள் போறவங்கள ஒருத்தி சொன்னா, இந்த சாமியார் எவ்வளவு பெரியவர் பத்தியா, உடம்பை பற்றிய பிரஜையே இல்லாம படுத்திருக்கிறாரு அப்படின்னு. இன்னொரு பொண்ணு சொன்னா, அது சரி, அவர் தலையை எங்க வச்சிருக்காரு பாத்தியா, வரப்பு மேல வச்சுட்டு படுத்திருக்கிறார். சாமியார் ஆயிட்டா கூட தலகாணி வச்சு படுக்கணுங்கிற ஆசை போகல இந்த சாமியாருக்கு அப்படின்ட்டு அவ பாட்டுக்கு போயிட்டா. ரெண்டு பேரும் திரும்பி வரும்போது பட்டினத்தார் யோசிச்சாரு, அடாடா நாம இன்னும் தலகாணி வச்சு படுக்கணுங்கிற ஆசை போகலையே அப்படின்னு இறங்கி படுத்துட்டார். தப்பா? அதுல ஒருத்தி உடனே கேட்கிறா, பாத்தியா நீ சொன்ன அவர் இறங்கி படுத்துட்டாரு அப்படின்னு, இப்பவாது சொல்லி இவர் பெரிய சன்னியாசி இல்லையா? இன்னொருத்தி சொன்னா, இவெல்லாம் பெரிய சாமியாரா, தன்னை பத்தி யார் என்ன பேசுறாங்கன்னு ஒட்டு கேட்கிறானே, இவெல்லாம் ஒரு சாமியாரா அப்படின்னார். பாருமா, நம்மளை பத்தி பத்தியார் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ மத்தவங்க சொல்றதை பத்தி எல்லாம் கவலைப்பட்டா நாம நினைக்கிற மாதிரி நடக்க முடியுமா? கவலைப்படாதம்மா, நீ கவலைப்படாம போ,
ரொம்ப நன்றிங்கய்யா. வரும்போது ரொம்ப குழப்பமா இருந்தேன். இப்ப நிம்மதியாவும் தெளிவாவும் இருக்கேன். நான் வரேங்கய்யா.
தைரியமா போயிட்டு வாம்மா. இறைவா.
இந்த ரெண்டாம் நம்பர் டேபிளுக்கு பாசத்தி கொடுப்பா. Hello sir.
Hello,
என்ன சார் கண்ணில் கட்டு போட்டிருக்கீங்க? பைக்கில் போகும்போது ஊந்துட்டீங்களா? இல்லை எதிர்க்க வந்த பைக்கார இஷ்டானா? ஃப்ரெண்ட்ஸுகளோட தகராறா? என்ன சார் எது கேட்டாலும் பேச மாட்டேங்கிறாரு. என்ன சாப்பிட்றீங்க? காஃபி,
என்னடா வேணும்? காஃபி,
டீ,
டீடா,
cool drinks?
At least cool drinks வேண்டாம். இந்த ஹோட்டல்ல எது நல்லா இருக்கோ நீ சஜஸ்ட் பண்ணி அதை எடுத்துட்டு வந்துரு.
அப்படி பார்த்தா அந்த ஹோட்டலில் நீங்கள் எதுவுமே சாப்பிட முடியாது.
ஏன் இந்த ஹோட்டல்லே வேலை பண்ணிட்டு இதை பத்தியே தப்பா பேசுறிய?
வேலை செய்யறது இந்த ஹோட்டல் தான், ஆனால் சாப்பிட்றதுலாம் ஃபுல்லாக வீடு. வேணாம், காஃபியே கொண்டு வந்துடுறேன், அதான் கொஞ்சம் சுமாராக இருக்கும்.
சீக்கிரம் வா.
Something wrong. உங்ககிட்ட ஏதோ தப்பு இருக்கு ரிஷி. ஒரு பொம்பளை நடு ரோட்ல கட்டை எடுத்து அடிச்சிருக்கா,
ஏண்டா காஃபியா சொன்ன? டீ சொல்லிருக்கலாம்ல, டீ தானே உனக்கு பிடிக்கும்.
அதுவா முக்கியம்? உனக்கு நடந்த விஷயத்தை நினைச்சு நான் தகைச்சு போயிருக்கேன். நீ நினைச்சிருந்தீன்னா அவ கையோ காலையோ அங்கேயோ உடைச்சிருக்கலாம். ஏன்டா செய்யல?
நம்ம மவுண்ட் ரோட்ல ஒரு புது ஃபிளைஓவர் கட்ட போறாங்க. அத நம்ம பாலாஜி சாரோட சொந்த கான்ட்ராக்ட் எடுத்திருக்காரு.
டேய் ரிஷி, என்ன டென்ஷன் ஆக்காதடா. உனக்கும் அவளுக்கும் நடந்தது சாதாரண விஷயம் இல்ல. உனக்கு வெக்கமா இல்ல? உனக்கு அசிங்கமா இல்ல? என்னடா சும்மா இருக்க? அந்த இன்ஸ்பெக்டர் கேட்கும் போதாவது உண்மையை சொல்லிட்டு இருக்காங்கல்ல? சீதா மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம்ல? ஏன் போய் சொன்ன? ஏன்டா போய் சொன்ன?
இந்த ஹேராம் படத்துல கமல் இந்த கிராபிக்ஸ் எல்லாம் பண்ணிருக்காரு பாரு, இன்டர்நேஷனல் லெவல்ல இருக்குடா அது.
டேய், நம்ம ஹேராம் படத்தை பத்தி பேசல.
சார் என்ன சார் அப்படி சொல்லிட்டீங்க? ஹேராம் சூப்பர் படம் சார். நானே ஒரு இடத்துல அழுதுட்டேன்.
எந்த இடத்துலயா
நான் உட்கார்ந்து அதே இடத்துல சார்.
போறியா? டேய், ஹேராம் பத்தியா பேசிட்டு இருக்கோம். என் ரத்தம் கொதிச்சு போயிருக்குடா. அந்த சீதாவை ஏன் விட்ட? எதுக்காக விட்ட?
ப்ளீஸ் கொஞ்சம் சைலண்டாரு. இனிமே அந்த விஷயத்தை பத்தி பேச வேண்டாம். முக்கியமா சீதாவை பத்தி பேச வேண்டாம் ப்ளீஸ்.
ஏன் ஏன்டா?
இது என்னோட சொந்த விஷயம், எனக்கும் அவளுக்கும் நடந்தது. நீ இதுல தலையிட வேண்டாம். This is purely personal.
அப்படிங்களா? சாரி சாரிடா, இனிமே நான் அப்படி பேச மாட்டேன்.
அம்மா,
சரளா, அவகிட்ட எதுவும் பேசிட்டு இருக்காது. உன் வேலையை நீயே பாத்துக்கோ. நான் ஆபீஸ் போயிட்டு சாயந்தரம் சீக்கிரம் போயிட்டு வந்தேன்.
அப்பா, இவங்க என் அம்மா, என்ன பெத்தவங்க. இவங்க கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்றீங்களே.
நான் காரணம் இல்லாம எதையும் சொல்ல மாட்டேன். சொல்றதை கேட்டுக்க. நான் வரேன்.
என்ன problem? Licence, R C book, emission bill எல்லாமே வண்டியில் இருக்கு.
நீங்க சொல்றதெல்லாம் சரி சார், ஹெட்லைட்ல பிளாக் ஸ்டிக்கர் இல்லையே. லைட் பிரைட் கண்ட்ரோலுக்கு அதை ஒட்டி தான் ஆகணும். உங்களுக்கு தெரியாதா? நான் கேஸ் ஷீட் போடுறேன், கோர்ட்ல பேசிங்க.
சாரி, வாட்டர் சர்வீஸ்ல போயிடுச்சு, நான் கவனிக்கல.
செக் பண்ண சார், தினமும் கார் எடுக்கும்போது பிரேக் பிடிக்கிறதா மட்டும் செக் பண்றீங்கல்ல?
சார் நான் அவசரமா போயிட்டு இருக்கேன், போர்டு மீட்டிங் இருக்கு.
சாரி சார், உங்க அவசரத்துக்காக எங்க கடமையை நாங்க விட முடியாது. Good morning madam.
Good morning. என்ன வித்யாசாகர், எனி ப்ராப்ளம்?
நான் அவசரமா ஆபீஸ் போயிட்டு இருக்கேம்மா. ஹெட்லைட்ல ஸ்டிக்கர் இல்லைன்னு வண்டி பிடிச்சி நிப்பாட்டாரு.
அப்படியா சார்? என்ன வித்யாசாகர், உங்களுக்கு மாச கடைசியில கேஸே கிடைக்கலன்னு இவரை பிடிச்சி நிறுத்தி வச்சிருக்கீங்களா? சின்ன விஷயத்துக்கு போய் நிக்க வச்சிருக்கீங்களே, அனுப்புங்க சார்.
நீங்க சொன்னா ஓகே மேடம். சார் நீங்க போலாம்.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
பரவாயில்ல சார், பாய்.
யார் இந்த பையன்? நம்ம வீட்டுக்கு தான் வரான்.
அது பையன் இல்ல, பொண்ணு. நம்ம மருமகளோட தங்க அபிராமி.
ஹாய் தாத்தா, ஹாய் பாட்டி. ஹலோ அத்தா, குட் மார்னிங்.
Good morning.
கொஞ்சம் திரும்புங்க. என்ன ட்ரெஸ் இது? உங்களுக்கு கொஞ்சமாவது கலர் சென்ஸ் இருக்கா? இந்த ஷர்ட்டுக்கும் அந்த பேண்ட்டுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்ல.
ஏய், என் ஒய்ஃப் கலர் செலக்ட் பண்ணி ட்ரெஸ் கொடுத்துருக்கா, அதுதான் நான் போட்டிருக்கேன். Of course I agree, I don't have colour sense.
அத்தா ப்ளீஸ் இந்த ட்ரெஸ்ஸை மாத்திட்டு ஆபீஸ்க்கு போங்க. இதே ட்ரெஸ்ஸோட நீங்க அங்க போனீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களை கிண்டல் பண்ணுவாங்க.
I don't care man, கிண்டல் பண்ணிட்டுமே.
ஆனா உங்க அக்கா எந்த ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணி கொடுக்குறாளோ அதான் போடுவேன். அவளுக்கு நான் அழகா இருந்தா போறோம். That's enough for me.
அதெல்லாம் முடியாது. இப்போ நீங்க இந்த ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்றீங்க. இப்படியே நீங்க வெளியில போனீங்க, நான் மேல போய் மாடியில இருந்து கீழே குதிச்சு தற்கொலை பண்ணிப்பேன்.
தற்கொலை பண்ணிக்கோ.
பண்ணிக்கவா?
ஆனா என் ஒய்ஃப் கொடுத்த ட்ரெஸ்ஸை நான் மாத்த மாட்டேன்.
மாத்த மாட்டீங்களோ?
This is final.
மாத்த மாட்டீங்க கண்டிப்பா.
Yeah yeah.
உங்களை எப்படி மாத்த வைக்கணும்னு எனக்கு தெரியும். இருங்க வரேன். ம் ம்.
ஏங்க அபிராமி சொல்றதை தான் கேளுங்களேன். அவ இங்க வந்து என்ன தொந்தரவு பண்ணிட்டு இருக்கா. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அவ சொல்ற ட்ரெஸ் போட்டுக்கோங்க. கிரே கலர் ஷர்ட்டுக்கு பிரவுன் பேண்ட் போட்டுக்கோங்க.
இப்போ ஒருத்தி தங்கச்சி பேச்சை கேட்டு ட்ரெஸ்ஸை மாற்ற சொல்லி டயத்தை வேஸ்ட் பண்றான்.
என்னத்தான் புலம்புறீங்க? இப்போ உங்க ஒய்ஃபே சொல்லியாச்சு, இந்த ட்ரெஸ்ஸ சேஞ்ச் பண்ணிக்கிட்டு தான் நீங்க ஆபீஸ்க்கு போறீங்க. இது மேலிடத்து உத்தரவு, புரியுதா?
அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து படுத்துறாங்கப்பா.
ஆ ம் ஓகே, thank you. ஏய், என்னடி உன் அத்தனோட அரட்டை? அவரை ஒழுங்கா ஆபீஸ் போக விட மாட்டியா?
ஏன் நீ வேணா அவரை முஞ்சிலே முடிஞ்சு வச்சுக்கோயேன். நான் என்ன பண்ணேன்? நான் பாட்டுக்கு வந்தேன், அவரை பார்த்தேன், ஹலோ அத்தான் குட் மார்னிங் சொன்னேன், அவ்வளவுதான்.
ஏய், என்னங்க இது கன்றாவி காம்பினேஷன்ல ஒரு Dress? நான் கொடுத்தது என்னாச்சு?
வளையறியா மஞ்சுளா, நீ தானே இந்த கலர்ல ட்ரெஸ் போட சொல்லி குரல் கொடுத்த?
யோ, நான் எப்ப சொன்னேன்?
அப்படியா?
ஏய், இதெல்லாம் உன் வேலையா? ஒன்ன
எப்படி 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 நீங்க என்ன சொன்னீங்க? Dress மாத்த மாட்டேங்க, அதுவும் அக்கா சொல்லாம. அக்கா உன் குரல்ல பேசி நான் தான் அத்தான ட்ரெஸ் மாத்த வச்சேன், இப்ப எப்படி அவுட்டா?
ஏய், சரியான வாலு.
இவங்க விளையாட்டுக்கு அளவே இல்லாம போச்சு. அக்கா புருஷன்கிட்ட வயசு பொண்ணு இப்படியா விளையாடும்? இது எங்க போய் முடிய போகுதோ?
ஏன்டி உன் புத்தி இப்படி போகுது? நம்ம பையன் அபிராமிய தன் சொந்த குழந்தை மாதிரி வளர்த்துட்டு வரான். இந்த புத்தி இருக்கிறதுனால தான் நம்மளை யாரும் வீட்டுக்குள்ள சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க.
எங்கேன்னு சார் வரானுங்க இவனுங்கெல்லாம் ஹோட்டலுக்கு? டார்ச்சர் பண்றதுக்கே வரானுங்க சார்.
ஏன்பா அவ்வளோ டென்ஷனாக இருக்க?
பின்ன என்ன சார், பேப்பர் ரோஸ்ட் வேணும்னு கேட்டான், கொடுத்தா தினப்பலன் போட்டால் நல்லா இருக்குன்றான்.
ம்,
இவனாவது பரவாயில்ல சார், இன்னொருத்தன் ஓப்பனர் ரெஸ்டாரண்ட்ல ஏன்டா ஃபேனை போடலான்றான். டென்ஷன் பண்ணுறதுக்கே வரானுங்க சார். நீங்கள் என்ன சார் சாப்பிட்றீங்க?
என்ன சார் சாப்பிட்றீங்க?
ஆசிலை.
ரெண்டு கூல் ட்ரிங்க், பட் கோல்டு இல்லாமல்.
அவனுங்களே பரவாயில்ல.
அவனை எவ்வளோ விசாரிச்சு பார்த்துட்டேன், ஆனா உண்மையா என்ன நடந்ததுன்னு சொல்ல மாட்டேன்றான்.
நீங்கள் ரிஷிக்கிட்ட கேட்டால் உண்மையை சொல்ல மாட்டான்னு நினைக்கிறேன். நான் வேணா ட்ரை பண்ணி பார்க்கட்டுமா?
Why not?
ஹலோ ரிஷி சார், ஞாபகம் இருக்கா? அன்றைக்கி கூட நிச்சயத்தில் மீட் பண்ணனே. என் பேர் தமிழரசன்.
ஆ ஆமாம்.
அன்றைக்கி உங்களுக்கு நடந்த இன்சிடென்ட்லாம் கேள்விப்பட்டேன். அதை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா எங்கள் பத்திரிக்கையில் ஒரு ஆர்டிக்கல் போடலான்னு இருக்கேன்.